சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு ஏற்பட்ட அந்த துயரமான சம்பவம் தற்போது வரை அனைவரிடத்திலுமே ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கிறது. ஒரு கல்வி நிறுவனத்திலேயே ஒரு பெண்ணிற்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா மற்ற இடங்கள்ல பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கிறதா அப்படின்னு இப்போ அனைத்து தரப்பு மக்களுமுமே கொதிச்சு போயிருக்கிறாங்க. அடுத்து இந்த வழக்குல எஃப்ஐஆர் காப்பி லீக் ஆகுது. இந்த மாதிரி அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சம்பவங்கள் அனைவரிடத்திலுமே ஒருவித பதட்டத்தை ஏற்படுத்துகிறது. இதன் பிறகு வரக்கூடிய காலங்கள்ல எப்படி தைரியமா ஒரு புகார் கொடுக்க காவல் நிலையத்திற்கு மக்கள் வருவார்கள் அப்படின்னு உயர்நீதிமன்றமுமே ஒரு கேள்வி எழுப்பி இருக்கிறது. இந்த வழக்குல தான் இப்போ ஒரு சிறப்பு குழு அமைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணிற்கு 25 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு வழங்கணும், அந்த பெண்ணிடம் கல்வி கட்டணம் எதுவுமே வசூலிக்க கூடாது, அந்த பெண் முறையாக தன்னுடைய கல்லூரி படிப்பை முடிக்க வேண்டும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறார்கள். மாணவியை கல்வி நிறுவனத்திலேயே வைத்து பிளாக்மெயில் பண்ணி, அதாவது அந்த பாதிக்கப்பட்ட மாணவி தன்னுடைய காதலரோடு பேசிக் கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. அதனை அவர்களுக்கே தெரியாமல் வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்ணி gnanasekar அப்படிங்கிறவர் அந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்கிறார். அதன் பிறகு மாணவி தைரியமாக அளித்த புகாரின் அடிப்படையில gnanasekar கைது செய்யப்படுகிறார். ஞானசேகரனால மேலும் ஒரு மாணவி பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தற்போது அண்ணா பல்கலைக்கழகத்துல சுவரேறி குதித்து அந்த gnanasekar என்பவர் இந்த மாதிரியான ஒரு கேவலமான ஒரு செயல்ல ஈடுபட்டது அந்த மாணவி அளித்த புகாரின் அடிப்படையில தான் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இன்னும் ஏதாவது மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா என்பது குறித்து போலீசாருமே விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அதற்கு முன்பாக சென்னை கமிஷனர் ஒரு பேட்டி அளித்திருந்தார், அமைச்சரும் ஒரு பேட்டி அளித்திருந்தார், அமைச்சர் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிச்செழியன் பேட்டி அளித்திருந்தார். இவர்கள் இருவருமே அளித்த பேட்டியில பல்வேறு முரண்பாடுகள் இருந்தது. இதுவுமே மக்கள் மத்தியில ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியது. அதற்கு முன்பாக எஃப்ஐஆர் காப்பி லீக் ஆகுது. இது ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்திய ஒரு சம்பவம். அந்த பெண்ணினுடைய பெயர், அவர்கள் முகவரி, அந்த பெண்ணினுடைய அம்மா அப்பா பெயர் அப்படின்னு அனைத்துமே அந்த எஃப்ஐஆர் காப்பியில இருக்குது. அந்த எஃப்ஐஆர் காப்பி ரிலீஸ் ஆனது தமிழகத்துல ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியது. இப்போ இந்த எஃப்ஐஆர் காப்பி எப்படி லீக் ஆச்சு அப்படின்னு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்கிறாரு. இந்த எஃப்ஐஆர் தொழில்நுட்ப கோளாறு காரணமா தான் லீக் ஆகியிருக்கு அப்படிங்கறத அவர் தற்போது தெரிவித்திருக்கிறார். இந்த விவகாரம் தொடர்பா சென்னை உயர்நீதிமன்றம் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது ஒரு குற்றம் நடைபெற்றால் அதுல பெண் தான் குற்றம் சாட்டப்படுகிறார், ஆணும் பெண்ணும் சமமாக ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, பெண்களுக்கு இந்த சமுதாயத்துல பாதுகாப்பு அளிக்க வேண்டும், இந்த மாதிரி பெண்கள் மீது குற்றம் சாட்டப்படுவது குற்றவாளிக்கு சாதகமாக அமைந்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பெண்களினுடைய தனிப்பட்ட விஷயத்துல யாருமே தலையிட முடியாது, அது அவர்களின் தனிப்பட்ட உரிமை. தற்போது பெண்களை சமமாக நடத்த வேண்டும், ஆண்களுக்கு நிகராக நடத்த வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. பெண்களுக்கு எப்படி மரியாதை தர வேண்டும் அப்படிங்கிறத இந்த சமுதாயம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எஃப்ஐஆர் காப்பியில அடையாளத்தை குறிப்பிட்டது சட்டப்படி தவறு அப்படின்னு தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது இந்த வழக்கை விசாரிக்க 3 IPS பெண் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டிருக்கு. அதன்படி அண்ணா நகர் துணை ஆணையர் சிநேகப்பிரியா, ஆவடி துணை ஆணையர் ஜாமன் ஜமால், சேலம் துணை ஆணையர் பிருந்தா ஆகியோர் இந்த குழுவுல இடம்பெற்றிருக்கிறார்கள். மேலும் மாணவியினுடைய விவரங்கள் வெளியான காரணத்தினால மாணவிக்கு 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு கண்டிப்பா வழங்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அனைவரினுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கிறது அப்படின்னா, இந்த வழக்கை விசாரித்து விட்டு அந்த குற்றவாளிக்கு ஒரு உச்சபட்ச தண்டனையை வழங்க வேண்டும் என்பதே அனைவரினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இன்று ஆளுநர் RN Ravi அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். மாணவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் அப்படின்னு அவர் உத்தரவிட்டிருக்கிறார்.